என் அன்பு வணக்கம். பன்னீர் வச்சு ரெசிபி பண்ணலாமா? பன்னீர் இந்த மாதிரி கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம் க்யூப்ஸாக. பன்னீரில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணுங்கள். நான் க்யூப் க்யூபாக இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி எல்லா பன்னீரையுமே நான் கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். பாருங்கள், ஒரு பிளேட்டில் எல்லாத்தையுமே போட்டுட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு ஒன் மினிட் கழித்து ஒரு பேன் வச்சுக்கலாம். இந்த மாதிரி தனியாக அப்படியே ரெஸ்ட்டில் கொடுத்துட்டு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம பன்னீரை எல்லா பன்னீரையுமே போட்டுக்கலாம். போட்டுட்டு அனல் கம்மியாக வச்சுட்டு அப்படியே பேக் அண்ட் ஃப்ரண்ட் எல்லாமே திருப்பி திருப்பி விட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், பன்னீர் உடையாமல் இருக்கும். ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த பன்னீரை தனியாக எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரை பண்ணி நான். இந்த குக்கரில் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன் நான். நெய் எண்ணெய் எல்லாமே சேர்ந்து நல்லா உருகி வரும்போது பட்டை, அதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் லவங்கப்பூ ஒரு அஞ்சாறு போட்டுக்கலாம். ஒரு பிரியாணி இலை போட்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்கி கொடுத்துடலாம். ஃப்ரை ஆகட்டும். ஸோ எல்லாம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதில் நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடுங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்க ஆரம்பிக்கும் நம்மளுடைய வெங்காயம். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணி அதையும் வதக்கி கொடுத்துடலாம். தனியாக ஃப்ரை பண்ணி கூட போடலாம். வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகணும். அப்போ தான் நம்மளுடைய பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆட் பண்ணி தக்காளியை நல்லா வதக்கி கொடுத்துருவோம், பச்சை வாடை போகிற அளவுக்கு. ஸோ இந்த மாதிரி வெரைட்டியாக டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சை மிளகாய் ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் புதினா ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இந்த மாதிரி பன்னீர் சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இடையில இடையில நான் உங்களுக்கு சொல்கிறேன் சின்ன சின்ன குறிப்பாக. ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி தயிரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லது பன்னீர். இப்போ நம்ம காரத்துக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாக பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட கரம் மசாலா இருந்தாலும் ஆட் பண்ணிங்க. நான் கரம் மசாலா யூஸ் பண்ணல, கொஞ்சமாக பிரியாணி மசாலா தான் போட்டிருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஃப்ளேவருக்காக வேண்டி. எல்லாம் நல்லா வதக்கி கொடுத்துட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றரை வீதம் நம்ம தண்ணி ஆட் பண்ணுறோம். நான் பக்கத்துலேயே கொதிக்க வச்ச தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம், பாஸ்மதி அரிசியை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சல சல சலன்னு கொதிச்சு வரும்போது நீங்கள் அரிசி போடும்போது சூப்பராக இருக்கும். நல்லா நான் ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு டென் மினிட்ஸு. அதாவது பன்னீர் வந்து எலும்புக்கு ரொம்ப நல்லது, நம்மளுடைய போனுக்கெல்லாம் ஸ்ட்ரென்டன் ஆகும், ரொம்ப நல்லது. ஒரு அரை எலுமிச்சை பழத்தை நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம் இதுக்கு மேலே. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். ஸோ ஆட் பண்ணி ஒரு ரெண்டு கலர் கலரி விட்டுடலாம். அப்படி இப்படின்னு திருப்பி விட்டுட்டு அப்போ தான் ஃபுல்லாக ஸ்ப்ரெட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ நம்ம கொஞ்சம் புதினா கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு குக்கரை மூடிடுவோம். நம்ம ஒரு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், ரொம்பவும் டேஸ்டான நம்மளுடைய பன்னீர் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதே போல் ஆண்களுக்கு ரொம்ப நல்லது, விந்தணு உற்பத்திக்கு அதிகரிக்கும் இந்த பன்னீர் சாப்பிட்றதுனால. அதாவது புரதச்சத்து அதிகமாக இருக்குது, கால்சியம் இருக்குது, செலீனியம் இருக்குது மற்றும் வைட்டமின் பி டுவெல், அந்த மாதிரி நிறைய சத்துக்கள் சொல்லிகிட்டே போகலாம், எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு வாட்டி நீங்கள் பன்னீர் வாங்கி செய்யுங்க. அவ்வளோதான், ரொம்பவும் டேஸ்டான நம்மளுடைய பன்னீர் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து நீங்கள் அசத்துங்க. அதுக்கு மேலே கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிட்டு அப்படியே ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள். ஸோ புதுசாக யாராச்சும் பார்க்கணுந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஷேர் பண்ணுங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங் நண்பர்களே. நன்றி.